யாரும் தங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனா தன்னை வெல்வதே மிகப்பெரிய வெற்றி. சுய வளர்ச்சி பிறர் காட்டும் பாதை இல்லை, உங்க எண்ணத்தை கட்டுப்படுத்தும் ஒரு சக்தி. எந்த வயதானாலும் எந்த நிலைமையிலும் சுய முன்னேற்றம் கற்றுக்கொள்ளலாம். தன்னையே அறிந்தவன்தான் வாழ்க்கையை நடத்த முடியும். எண்ணங்களை கவனிப்பதே மாற்றத்தின் முதல் படி. மனசு தெளிவானால் முடிவுகளும் தெளிவு. தெளிவு இல்லாத மனசு பாதையையே பார்க்காது. வாழ்க்கையை மாற்ற வெளி உலகத்தை மாற்ற வேண்டியதில்லை. உங்க திறமையும் உங்க மனபலமும் நல்ல நோக்கத்துக்கு சென்றால் வெற்றி தவிர்க்க முடியாதது. ஒரு நிமிஷம் அமைதியில் இருங்க. சத்தம் குறைந்தாலே தீர்வுகள் பேசும், முடிவுகள் தெளிவாகும். கட்டுப்பாடு உங்க கைக்கே திரும்பும். பிறர் பேசுவாங்க, ஆனா முடிவெடுப்பது நீங்கள்தான். கேலி, விமர்சனம் எல்லாமே வரும். ஆனா உங்க தேர்வை காப்பது உங்க கடமை. சுய மேம்பாடு ஒரு அறிவு இல்லை, அது ஒரு பழக்கம். ஒரு எளிய திட்டம் போதும், அதை தொடர்ந்து செய்யுங்க. குரு திசையை காட்டுவார், ஆனா அந்த பாதையில நடப்பது உங்க கால்கள். வாழ்க்கையில் இரண்டு பாதை வருது, சரி, தவறு. தேர்வு உங்களுடையது. உங்க முன்னேற்றம் பிறருக்கு ஒரு பாடம். மாற்றம் வார்த்தை அல்ல, உங்க வாழ்க்கையிலிருந்து வருகிறது. உங்க அமைதி பிறருக்கு ஒரு வெளிச்சம். மனம் மாறினா வாழ்க்கையும் மாறும். கனவு கண்டது எளிது, சாதிக்க மனக்கட்டுப்பாடு வேண்டும். அறிவு, கட்டுப்பாடு, முடிவு, இந்த மூன்று சக்திகள் சேர்ந்து உங்க வாழ்க்கையை உருவாக்கும். தன்னை வெல்லும் மனிதனை யாராலும் வெல்ல முடியாது. இன்று தொடங்குங்கள், இப்போதே தொடங்குங்கள்.